எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 12, 2024, தை மாதம் 29ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை, பார்வதி. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி திருதியை பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று ஆப்ரகாம் லிங்கன் பிறந்த நாள். ராசி பலன்: மேஷம் தோல்வி, ரிஷபம் வலிமை, மிதுனம் நட்பு, கடகம் ஆர்வம், சிம்மம் அச்சம், கன்னி உயர்வு, துலாம் அமைதி, விருச்சிகம் ஜெயம், தனுசு சுகம், மகரம் வெற்றி, கும்பம் வாழ்வு, மீனம் இன்பம். மருத்துவக் குறிப்பு: பப்பாளி பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்கி மூலம் கட்டுப்படும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: இளமையில் சோம்பல், முதுமையில் வறுமை.